நாம் அனைவரும் நமக்கு பழக்கமான அன்றாட சுதந்திரங்களை அனுபவிக்க விரும்புகிறோம். ஆனால் கோவிட்-19 நம்மை விட்டு போய்விடவில்லை. எனவே நம்மையும் நம் சமூகத்தையும் பாதுகாக்க நாம் நடவடிக்கை எடுக்க வேண்டியது உண்மையிலேயே முக்கியமானதாகும். ஒருவருக்கொருவர் குறைந்தபட்சம் 1.5 மீட்டர் விலகி இருக்கவும். அத்துடன் பெரிதான மக்கள் கூட்டத்துடன் சேர வேண்டாம். கை குலுக்குதல், கட்டியணைத்தல் மற்றும் முத்தமிடுதலை தவிர்க்கவும். சோப்பு மற்றும் தண்ணீரால் உங்கள் கைகளை அடிக்கடி கழுவவும் அல்லது கை சுத்திகரிப்பானை பயன்படுத்தவும். உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் வீட்டிலேயே இருக்கவும். அத்துடன் உங்களுக்கு காய்ச்சல், மூச்சு திணறல், இருமல், தொண்டை வலி அல்லது சுவை மற்றும் வாசனை உணர்வுகளின் திடீர் இழப்பு போன்ற அறிகுறிகள் ஏற்பட்டால் கோவிட் பரிசோதனையை மேற்கொள்ளவும். பரிசோதனை செய்து கொள்வதுதான் உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் அத்துடன் சமூகத்தில் உள்ள மற்றவர்களையும் கவனித்துக் கொள்வதற்கான ஒரு முக்கியமான வழியாகும். உங்களுக்கான முறை வரும்போது கோவிட் தடுப்பூசியை போட்டுக்கொள்ளவும். தடுப்பூசி போட்டுக்கொள்வது மேற்கு ஆஸ்திரேலியாவை பாதுகாப்பாக வைத்திருக்க உதவும். மேலதிக விவரங்களுக்கு Healthy WA என்ற இணையதளத்துக்கு செல்லவும்.